எஸ், ஓகே. இப்போ இன்னும் நம்ம சயின்டிபிக்கா போய் இந்த இந்த விஷயம் எப்படி நடக்குது, இப்போ நம்ம ப்ராக்டிக்கலா ஒரு ப்ராக்டிஸ் நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம பண்ண வேண்டிய வேலை எதெல்லாம் நம்ம லேர்ன் பண்றோமோ, அண்டர்ஸ்டாண்ட் பண்றோமோ அதை டே டு டே அப்ளை பண்ணணும். ஓகே, இப்போ நேற்று ஒரு விஷயம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம், லேர்ன் பண்ணோம், அதை இன்னைக்கு நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இதை நீங்க ரைட் பண்ணிட்டீங்க. இதை நீங்க டெய்லி நைட் நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி அண்ட் தூங்க போறதுக்கு முன்னாடி கிராட்டிடியூட் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் காலையில நீங்க மார்னிங் கிராட்டிடியூட் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஓகே நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஒரு ஸ்டெப் தூரத்துல தான் இருக்குன்றதை டெய்லி நீங்க பார்த்து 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 உங்களை நீங்களே ரிமைண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ ஒரு கட்டத்துல என்ன ஆகும், இது உங்களோட சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள போய் நீங்க இதை மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்டிபிக் ரீசன் என்ன, எப்படி இது எல்லா விஷயமும் மேனிஃபெஸ்ட் ஆகுது அப்படின்றத நீங்க பாருங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்க போட்டுங்க. இது நீங்க இது உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன். நீங்க இவ்வளவு நாள் நடக்கும்னு நினைச்சு வச்சது பெண்ட் ஆகி உங்களோட பக்கத்துல தான் இருக்கு, ஒரே ஒரு ஸ்டெப் தூரத்துல தான் இருக்கு. இந்த ரவுண்டு தான் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன். அது உங்களுக்கு காரா இருக்கலாம், ட்ரீமா இருக்கலாம், எதா வேணா இருக்கலாம். ஓகே, ஸோ அது மாதிரி நீங்க ரைட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சயின்ஸ் என்ன, எப்படி இந்த ஒரு விஷயம் நமக்கு நடக்குது, இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ ஒரு எம்டியான ஒரு இடத்துல இருந்து தான் இப்போ நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய எல்லாமே உருவாயிருக்கு. அதை நம்ம ஆல்ரெடி நிறைய பாயிண்ட்ஸ்ல நம்ம பார்த்தாச்சு. இது இப்போ சயின்டிஸ்ட் ரீசெண்டா ஜோ டிஸ்பென்சாவா இருக்கட்டும், இல்ல ப்ரூஸ் லிப்டனா இருக்கட்டும், இந்த மாதிரியான சயின்டிஸ்ட் என்ன பண்றாங்கன்னா இந்த குவாண்டம் ஃபீல்ட ரிசர்ச் பண்ணி இந்த law of attraction உண்மைதான், இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி உண்மைதான் அப்படின்னு நமக்கு சயின்டிபிக்கா எவிடன்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி நம்மளோட பிரெயின்ல என்ன சேஞ்சஸ் நடக்குது, நம்மளோட பாடியில என்ன சேஞ்சஸ் நடக்குது, வெளியே என்ன சேஞ்சஸ் நடக்குது, அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு விஷயம் நம்ம திங்க் பண்ணும்போது ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் ஆகும் law of attraction நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு பின்னாடி இருக்க சயின்டிபிக் ரீசன் என்னன்றதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த எலக்ட்ரான் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. நம்ம ஒவ்வொரு தடவை திங்க் பண்ணும்போதும் இந்த எம்டியான ஃபீல்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஃபீல்ட்ல இந்த எலக்ட்ரான் அப்படின்னு ஒரு விஷயம் அப்பியர் ஆகும், ஒரு விஷயம் டிஸ் டிஸப்பியர் ஆகுது. என்ன எலக்ட்ரான்? அது ஒரு பார்ட்டிகிள்ஸ். நம்ம பார்த்தோம்ல, ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகூல்ஸ் தான் எல்லாமே கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம பாடி எடுத்துக்கிட்டோம்னா செல்ஸ், அதுக்கு அது எதுல கிரியேட் ஆயிருக்கு? ஆட்டம் அண்ட் மாலிகூல்ஸ். அது எதுல கிரியேட் ஆயிருக்கு? எலக்ட்ரான்ஸ், நியூட்ரான், புரோட்டான். அது எதுல கிரியேட் ஆயிருக்குன்னா energy. End of the day அது குரூப் ஆஃப் எனர்ஜி. ஸோ அப்படின்றப்ப இந்த ஆட்டம் ஆட்டம் வந்து எல்லாருமே பிக்சர் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு மூணு இது இருக்கும், அதுல ரவுண்ட் ரவுண்டா இருக்கும்ன்றத ஆட்டம் பார்த்துருப்பீங்க. ஆனா இப்போ மாடர்ன் சைஸ் மாடர்ன் சயின்ஸ் ஆட்டம்னா என்னன்னு சொல்றாங்கன்னா எதுவுமே இல்லை, எம்டி, ஒரு பிளாங்க் இமேஜை காட்டி ஒரு பிளாங்க் பேப்பரை காட்டி இந்த அந்த பேப்பர்ல எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி அந்த பேப்பர் எம்டியா இருக்கு, இந்த எம் இந்த எம்டினஸை காட்டி இதுதான் ஆட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன அவங்க சொல்ல வராங்கன்னா அது எதுவுமே இல்லை, ஆட்டம் அப்படின்றது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எதுவுமே இல்லாத ஒரு தன்மையில இருந்துதான் எல்லாமே இந்த உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இப்ப நம்ம ஹியூமன் ஒரு நாலு ஸ்டெப்பா இதை நம்ம எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஹியூமன், ஹியூமன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய தாட்ஸ், நமக்கு ஒரு எண்ணங்கள் வரும் இல்லையா? இந்த எண்ணங்கள் என்ன பண்ணும்னா, அந்த எதுவுமே இல்லாத ஒரு இடம், அதை தான் நம்ம பிரபஞ்சம்னு நம்ம சொல்றோம், இல்ல கடவுள்னு நம்ம சொல்றோம், இல்ல கான்சியஸ்னஸ்ன்னு சொல்றோம், இல்ல லைஃப்னு சொல்றோம். அந்த எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல நம்மளுடைய எண்ணங்கள் அதுல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அதுல ஒரு விஷயத்த மாத்தி அது இங்கே கண்ணால பார்க்கக்கூடிய உலகத்துல உருவாகிட்டு இருக்கு. இது எப்படி உருவாகுது அப்படின்னா, அந்த பார்ட்டிகல்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, எதுவுமே இல்லாத ஒரு இடம், எல்லாமே பார்ட்டிகல்ஸ். அப்போ நம்ம ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணும்போது, திங்க் பண்ணும்போது அங்க எனர்ஜி ஃப்ளோ ஆகுன்றதை நம்ம பார்த்துருப்போம். நம்ம எதை கவனிக்கிறோமோ அந்த இடத்துல நம்மளோட எனர்ஜியை கொடுக்குறோம். அப்போ நம்ம ஒரு விஷயத்த கவனிக்கும் போது அந்த இடத்துல எலக்ட்ரான் அப்படின்னு ஒரு பார்ட்டிகல் கிரியேட் ஆகுது. நம்மளோட ஃபோக்கஸை திரும்ப எடுத்ததுக்கு அப்புறம் அந்த எலக்ட்ரான் அப்படின்ற பார்ட்டிகல் டிஸப்பியர் ஆகுது. அந்த எலக்ட்ரான்ற பார்ட்டிகல்ஸ் வந்து அந்த இடத்துல உருவாகுது, திரும்ப மறைஞ்சு போயிடுது, திரும்ப வருது, திரும்ப மறைஞ்சு போயிடுது. நம்ம இந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்களை எங்க எங்க கொடுக்குறோமோ அங்கங்க இந்த எலக்ட்ரான் ஒரு விஷயம் வருது, திரும்ப போகுது, ஒரு விஷயம் வருது, திரும்ப போகுது. ஸோ இப்படிதான் இந்த ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. இந்த எலக்ட்ரான் வரும், இந்த எலக்ட்ரான் போகும், இந்த எலக்ட்ரான் வரும், இந்த எலக்ட்ரான் போகும். அப்போ எண்ட்லெஸ் இந்த எலக்ட்ரான் வந்து இந்த எலக்ட்ரான் அந்த இடத்துல கிரியேட் ஆகி தான் நம்மளோட ரியாலிட்டியில அந்த விஷயம் நடக்கிறதுக்கு இந்த ஸ்பேஸையும் டைமையும் கொலாப்ஸ் பண்ணி அந்த மேனிஃபெஸ்டேஷனை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க ஒரு விஷயம் திங்க் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு காஃபியை இந்த இந்த டைம் காலையில காஃபி இல்ல டீ யாராவது கொண்டு வந்து நம்ம கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ உங்களுடைய எண்ணங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ஒரு எம்டியான ஒரு இடம், அந்த எம்டியான இடம் இங்க நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே கனெக்ட் ஆயிருக்கு. இப்போ எல்லா இடத்துலயும் கனெக்ட் ஆயிருக்கு. அப்ப இந்த இடத்துல நீங்க ஒண்ணு திங்க் பண்றீங்க அப்படின்னா, அந்த எலக்ட்ரான் அப்படின்ற ஒரு பார்ட்டிக்கல் எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல உருவாகும். உருவாயிட்டு நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை இந்த உலகத்துல உருவாக்குறதுக்கு பண்ண ஆரம்பிக்கும். அதை நீங்க இந்த ஸ்பேஸ் அண்ட் டைம், இப்ப நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய உலகத்துக்கு பின்னாடி டைமுக்கும் ஸ்பேஸுக்கும் பின்னாடி ஒரு உலகம் இருக்கு. அதுதான் எம்டியான ஒரு இடம். அப்போ நீங்க அங்க இருந்துகிட்டே எங்க வேணா நீங்க ஆக்சஸ் பண்ணலாம்.
Law of attraction use பண்ணி Soulmate இல்ல ஸ்பெசிஃபிக் பர்சனை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியுமா? ஏன் அதோட ரிசல்ட் நீங்களே பாருங்க. இதே மாதிரி நீங்களும் உங்களோட Soulmate மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்றீங்களா? கண்டிப்பா உங்களாலுமே முடியும். எப்படி? இதுக்கு தான் நான் ஒரு கோர்ஸ் வந்து நான் ரெடி பண்ணிருக்கேன். ஃபைவ் வீடியோஸ் இருக்கு. ஃபைவ் வீடியோஸ் ஜஸ்ட் நீங்க பார்த்து லேர்ன் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அப்ளை மட்டும் பண்ணீங்கன்னா உங்களோட Soulmate மைண்டை ஹேக் பண்ண முடியும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களோட Soulmate ஈஸியா நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இந்த course just ninety nine rupees தான். இந்த கோர்சஸ் பார்த்துட்டு பாசிட்டிவான ரிவ்யூஸ் கொடுத்த பீப்பிள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ரிவ்யூ எல்லாமே இப்போ உங்களோட கண்ணு முன்னாடி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் ஏன் வெயிட் பண்றீங்க? சப்கான்ஷியஸ் மைண்ட், இந்த ஆழ் மனதை நம்ம ரீப்ரோக்ராம் பண்ணாதான், மாத்துனாதான் நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் நமக்கு ஹேப்பன் ஆகும். ஓகே, இந்த ஆழ் மனதை நான் எப்படி மாத்துறது? யாரு ஒரு ஆள் இந்த affirmation, gratitude, meditation, visual, self love இந்த மாதிரியான லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸை டெய்லி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த ஆழ் மனது, இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் ஆயிரும். ஒன்ஸ் அது ரீப்ரோக்ராம் ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் சடனாக ஹேப்பன் ஆகுறத நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். இது எப்படி நான் பண்ணுறது எனக்கு தெரியல. இதனால தான் நாங்கள் டெலகிராமில் two thousand twenty five one year ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ண போகிறோம். அதுவும் வெறும் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு. இது நைன்ட்டி நைனுக்கு ஒன் இயர் ஃபுல்லாவா? யா, கம்ப்ளீட்டாக நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஜஸ்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கைடன்ஸ் கைடன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். Gratitude meditation, visual self affirmation எப்படி பண்ணும், guided video and procedure video ரெண்டையுமே நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி டெய்லி வந்து கைட் பண்ணுவோம். ஜஸ்ட் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கனாலே உங்களோட லைஃப் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள. இதில் ஒவ்வொரு லெவல் இருக்குது. ஸோ குரூப் ஒன் வந்து ஃப்ரீ, அடுத்த லெவல் வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ், அதுக்கு அடுத்த லெவல் கோர்சஸ், லெவல் த்ரீ வந்து கோர்ஸ். அந்த கோர்சஸ் எப்படி பார்க்கணும், அந்த கோர்சஸ்லேயே நான் கம்ப்ளீட்டாக எல்லாமே சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட அதில் ஒரு ஹண்ட்ரட் வீடியோஸ் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களோட லைஃப் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடும். எந்த வீடியோவை எப்போ பார்க்கணும், அதை எப்படி டே டைம் கூட நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும், நம்ம சுச்சுவேஷன்ஸோட எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும், அதை வந்து நம்ம ப்ராப்பராக சொல்லுவோம். இன்றைக்கி இந்த வீடியோ பாருங்கள், அதை இதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க, திரும்ப இந்த வீடியோ பாருங்கள், அதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு வாய்ஸ் கைடடோட வந்துடும் உங்களுக்கு நிறைய விஷயம். அது போக நிறைய கைடன்ஸ் உங்களுக்கு வரும். அண்ட் லெவல் ஃபோர், இந்த லெவல் ஃபோர் அப்படின்னா லெவல் த்ரீ வந்து triple nine nine hundred ninety nine. So என்னோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணி மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் லெவல் ஃபோர் பர்சனலாக நீங்கள் என்கிட்ட பேசிக்கலாம். எப்போனாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணி உங்களோட கைடன்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். அதுலேயும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி நீங்கள் இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் ஷேர் பண்ணிட்டு உங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பர்சனலாக உங்ககிட்ட கால் பேசி உங்கள் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கைட் பண்ணுவோம். இதுவும் கம்ப்ளீட்டாக ஒன் இயருக்கு. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். நீங்கள் மிஸ் பண்ணாமல் எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணி ஜாயின் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே உங்களோட கம்ப்ளீட்டாக உங்கள் மொத்த லைஃப்பையும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. Thank you. And உங்களோட ஜேர்னியில் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.